அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு பாகக்காய் வச்சு ஒரு புளி குழம்பு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். நாங்கள் வந்து நீட் நீட்டாக இருப்போம். உங்களுக்கு வேணும்னா ரவுண்ட் ரவுண்டாகவும் அறுத்து போட்டுக்குங்க. நல்லா அறுத்து இந்த மாதிரி அறுத்துக்குங்க. எனக்கு இந்த மாதிரி பிடிக்கும், நான் இந்த மாதிரி போடுறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னாக்கா நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக அறுத்து போட்டுக்குங்க. அறுத்து கொஞ்சம் நேரம் உப்பு போட்டு நல்லா கலந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வச்சிடுங்க. அந்த கசப்பு தன்மையெல்லாம் போயிடும். இந்த மாதிரி அறுத்துக்குங்க. இதில் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ துண்டு, சின்னதாக வேணுமா பெருசாக வேணுமா அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு போடணுன்னாலும் போடுங்க, இல்லை கொஞ்சம் பெருசாக போடணுன்னாலும் போட்டுக்குங்க. இதெல்லாம் உடம்புக்கு வந்து நல்லது. வாரத்தில் ஒரு 2 நாள்னாச்சும் சாப்பிடுங்க. பாகக்காய் உடம்புக்கு நல்லது. இந்த அளவுக்கு துண்டு ஆக்கிடுங்க. ஆக்கிட்டு இப்போ அறுத்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் நாங்கள் ஊற வச்சிடலாம். இப்போது பாவக்காய் இந்த பாருங்கள், நல்லா அறுத்துட்டேன் இந்த மாதிரி துண்டாக. இப்போ வந்து இதுக்கு இந்த அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடுங்க. இந்த கசப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடும். பெரியவங்க சாப்பிடும்போது தெரியாது, இந்த பசங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த கசப்பு தன்மை இல்லைன்னா தான் சாப்பிடுவாங்க. போட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அது வரைக்கும் குழம்பு தாளிக்கிறதுக்கு அந்த மசாலாலாம் ரெடி பண்ணிடலாம். அப்படியே வச்சிடலாம். பாவக்காய் அறுத்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டேன். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். வானல் வச்சாச்சு. வானலில் வந்து இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். இருங்க. சட்டி சூடாயிடுச்சு. இப்போ வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். இது செக்கு நல்ல எண்ணெய். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் இருந்தாலும் போடலாம். தேங்காய் எண்ணெய் வேணால் கடல எண்ணெய் போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயில் செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் போட்டிங்கன்னா இந்த டைமில் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. இப்போ கடுகு வெடிச்சிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு.
இப்போ இந்த டைமில் இதை பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின பிறகு பூண்டு வந்து ஒரு 4 பூண்டு வந்து நல்லா மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்குங்க. பச்சை மிளகா ஒரு 4, கருவேப்பிலை கொஞ்சோண்டு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும், அதிகமாக செகுப்ப வேணாம். இப்போ வந்து பாகக்காய் போட்டுடலாம். பாவக்காய் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கினாக்கா இன்னும் கொஞ்சம் கசப்பு இருக்கிறதும் கொஞ்சம் கம்மியாயிடும். இந்த கசப்பு தன்மை இல்லைன்னா சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். நல்லது தான், உடம்புக்கு வந்து நல்லது. இன்னும் பசங்க சாப்பிட மாட்டாங்க, நாங்கள் சாப்பிட்லாம் பெரியவங்க. இந்த டைமில் வந்து கொஞ்ச நேரம் இது கொஞ்சம் இந்த எண்ணெயில் வதங்கட்டும். வதங்கின பிறகு இந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் விடுங்க, கொஞ்சம் இந்த கசப்பு தன்மை இருக்கிறது பூரா கொஞ்சம் கம்மியாயிடும். இப்போ வந்து இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும் பாவக்காய். இப்போ வந்து மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூனு, மிளகாத்தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்குங்க. காரம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். காரசாரமாக இருந்தால் தான் பாவக்காய் குழம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன், இந்த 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 கரண்டியால் 1.5 கரண்டி, கொஞ்சம் ஸ்பூனால் பெருசாக இருக்கும். இது வந்து அந்த ஜீரகம் வெந்தயம் எல்லாம் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன், மிளகு எல்லாம். இது போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் குழம்பு. இதுவும் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க. இப்போ வந்து மசாலா, இது தக்காளி வெங்காயம் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 4 தக்காளி 4 வெங்காயம்.
இப்போ இந்த மசாலா கொஞ்ச நேரம் வேகட்டும், இந்த பச்சை வாசனை போகிறதுக்கு. இந்த நேரத்தில் உப்பு வந்து போட்டுக்கலாம். ஒரு அளவாக போடுங்க, பார்த்துட்டு போட்டுக்குங்க. நான் வந்து கரெக்டாக போடுறேன், நீங்கள் பார்த்து போடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டேன். இப்போ வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைசல் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ போட்டுடலாம். இப்போ வந்து இந்த மசாலா மிக்சியில் கொஞ்சம் தண்ணி போட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா காரசாரமாக செய்யுங்க, அப்போ தான் பாவக்காய் குழம்பு நல்லா சூப்பராக இருக்கும். எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றுங்க, அப்போ தான் வந்து நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காரக்குழம்புக்கு இந்த பாவக்காய் போட்டுருக்கிறதுக்காக. இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு அந்த நேரத்தில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்ட்டு. இப்போ வந்து பூரா மசாலாலாம் போட்டு நல்லா தண்ணி தேவையான போட்டேன். இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. புளிப்பெல்லாம் உங்களுக்கு புளி பத்தலைன்னாக்கா புளி கரைசல் லைட்டாக கொஞ்சோண்டு போட்டுக்குங்க. கொஞ்சம் புளிப்பு தன்மை இருந்தால் தான் இந்த குழம்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா பாவக்காய் போட்டிருக்கிறதால நீங்கள் இந்த டைமில் செக் பண்ணி பார்த்துட்டு இப்போது பூரா தண்ணியெல்லாம் போட்டு விட்டுட்டேன். இந்த டைமில் கொத்தமல்லி நாலு போட்டு தடை இப்போ கொதிக்கட்டும் நல்லா குழம்பு. மூடி போட்டு மூடிடலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும், இறக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் மேலே. இந்த டைமில் ஆஃப் பண்ணிங்கன்னா குழம்பு கரெக்டாக இருக்கும். நல்லா பாவக்காவும் வெந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூடான சுவையான பாகக்காய் காரக்குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா பண்ணுறோம், நீங்களும் எங்களுக்காக துவா பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்தஹு.